அன்பார்ந்த கும்பராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். கும்பராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் வருடத்தின் புத்தாண்டு பலன்கள். கும்பராசிக்கு ஏழரை சனி ஆரம்பித்து வருடம் ஆரம்பிக்கிறதுனால நிறைய பேர் கொஞ்சம் சங்கடத்தோட பயத்தோடு இருப்பாங்க. தவிர லாபாதிபதியும் விரயஸ்தானத்தில் போயிட்டாங்க, குடும்பஸ்தானாதிபதியும் விரயஸ்தானத்தில் போயிட்டாங்க. இந்த அமைப்பு கும்பராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பயத்தையும் சங்கடத்தையும் கொடுக்கும். ஆனால் கும்பராசிக்காரங்க பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. இந்த குரு சனியோடைய சேர்க்கை சுப விஷயங்களில் தான் மெயினாக கை வைக்கும். விரயங்களை சுப விரயங்களாக மாற்றும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். அதற்காக செலவு பண்ண வைக்கும். படிப்பு விஷயங்களுக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ இல்லை வீடு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவோ செலவுகளை பண்ண வைக்கும். தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு இழப்புகள் அப்படிங்கிறது இருக்காது. எல்லாமே தேவைக்காக மட்டுமே இருக்கும். அதனால் கும்பராசிக்காரங்க ஏழரை சனி அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை, சங்கடப்பட வேண்டியதில்லை. தவிர கும்பராசிக்கும் உங்களுடைய விரயஸ்தானத்திற்கும் ராசி அதிபதியே சனி தான். இப்போ அவர் அந்த இடத்துல ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. தன்னுடைய சொந்த வீட்டுக்கே யாரும் சங்கடத்தை கொடுக்க மாட்டாங்க. அதனால் கும்பராசிக்கு இந்த விரயச்சனி காலம் அப்படிங்கிறது சங்கடம் கொடுக்கிற விதத்தில் இருக்காது, சந்தோஷம் கொடுக்குற விதத்தில் தான் இருக்கும். தவிர இந்த விரயஸ்தானத்தை இன்னொரு விதத்துலையும் சொல்லுவாங்க, அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு. இது உங்களுடைய சுகத்தை அதிகப்படுத்தும், கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்க வைக்கும். வெளிநாடு சமாச்சாரங்கள் எல்லாத்தையுமே திருப்தியாக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் சூப்பராக அமைஞ்சு வரும். மெடிக்கல் எக்ஸ்பென்சஸை குறைக்கும். உடல் நல பிரச்சனைகளை சீராக்கும். திடீர் பண வரவுகளை உண்டாக்கும். செலவுகளும் விரயங்களும் இருந்தாலும் செலவுகளுக்கு விரயங்களுக்கு ஏற்ப தன வரவுகளையும் உண்டாக்கிட்டு இருக்கும். அதனால் செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லையனால கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தேவையான காசு தானாகவே வரும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உதவி அப்படிங்கிறது கிடைக்கும். தவிர விரயஸ்தானத்தில் குரு இருந்து ராசிக்கு நாலு ஆறு எட்டாம் இடங்களுக்கு பார்வையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நாலாம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல கேதுவும் அமர்ந்திருக்கிறதும் சிறப்பான விஷயம்தான். கும்பராசிக்காரங்களுக்கு சொத்து சமாச்சாரங்கள், படிப்பு விஷயங்கள், அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தேக ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே மிக மிக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கும்பராசிக்காரங்க அத்தனை பேருமே சொத்து அப்படிங்கிற விதத்தில் ஏதாவது ஒன்றாவது அவங்க கையில் இருக்கும். கடைசிக்கு ஒரு சின்ன வாகனத்தையாவது வாங்கி இருப்பாங்க. இல்லைன்னா பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஆதாயத்தை பார்த்து வருவாங்க. இல்லைன்னா பழைய சொத்துக்களை விற்க முடியாமல் திணறிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் தானாகவே விற்று லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உருவாகும். இப்படி சொத்து சுகங்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே கும்பராசிக்காரங்களுக்கு அமோகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் கும்பராசிக்காரங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களையும், அதாவது இந்த சொத்து சமாச்சாரங்களை, வீடு வாங்கிறது விற்கிறது, இடம் வாங்கிறது விற்கிறது, வாகன சமாச்சாரங்கள், தோப்பு துறவு, பில்டிங் சமாச்சாரங்கள், இது நீங்கள் எது ஆசைப்பட்டாலும் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு நல்லபடியாக சிறப்பாக அமைஞ்சு வரும். இந்த விரயச்சனி காலமும் பெரும்பாலும் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் உங்களுக்கு விரயத்தை ஏற்படுத்தி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிற விதத்தில் அமைந்து வரும். தவிர ராசிக்கு ஆறு எட்டாம் இடங்கள் பலமாக இருக்கிறதுனால கஷ்ட நஷ்டங்கள் சிரமங்கள் குறையும். வராது இருக்காதுன்னு சொல்கிறதுக்குள்ள வரும். கஷ்ட நஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் பாதிப்பு இருக்காது, சமாளிச்சுக்கலாம். எதையாவது ஒன்று பண்ணி சரி கட்டிடுவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அமைஞ்சு வந்துடும். பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். கடன் சமாச்சாரங்கள், வழக்குகள், சண்டை சச்சரவுகள் இது எல்லாத்துக்குமே முடிவுகளை கொண்டு வரும். குறிப்பாக கடன் சமாச்சாரங்கள் கொடுக்கறதாகட்டும் வாங்குறதாகட்டும் சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த இடங்கள்லேருந்து பண வரவுகள் உண்டாகும். கடந்த காலங்களில் பண விஷயங்களில் ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று திரும்பி வர்றதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் பண வரவுகள் அதிகம் உண்டு. இடமாற்றங்கள் நிறையவே ஏற்படும். குறிப்பாக வெளியூர் வெளிநாடு சமாச்சாரங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு திருப்தியாக இருக்கும். ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அனைத்து விஷயங்களுமே மாறி வரும். ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கிரகங்கள் எடுக்கிற ஸ்தானத்தில் இல்லை, கொடுக்கிற ஸ்தானத்தில் தான் இருக்குது. ஆனால் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் கொஞ்சம் மந்தமாக இருக்கிறதுனால அதில் சில சிரமங்களை பார்க்க வேண்டியது இருக்கும். அது சிரமங்களாகத்தான் இருக்குமே தவிர காரிய அனுகூலம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு பூரணமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தைரியமாக ஃப்ரீயாக வேலை செஞ்சாங்க அப்படின்னா அனைத்து விஷயங்களுமே வெற்றிகளை பார்க்கலாம். கொஞ்சம் பொறுமையாக பக்குவமாக ஹேண்டில் பண்ணணும். இதுதான் கும்பராசிக்கு தேவை. மற்றபடி கிரக அமைப்பு அப்படிங்கிறது கும்பராசிக்கு ரொம்ப சாதகமாக தான் இருக்குது. அதாவது எல்லா விஷயங்களையுமே உங்கள் கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் கிரக அமைப்பு இருக்குது. நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் நீங்கள் எதை எடுத்துக்கிறீங்க, எப்படி நீங்கள் அமைச்சுக்க போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் விஷயங்களில் மாற்றங்களை பார்க்க முடியும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக பக்குவமாக யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரொம்ப அமோகமான வருடமாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பான வருடமாக இருக்கும். மாணவர்கள் படிப்பு சமாச்சாரங்களில் பேர் புகழ் அடையிற அளவுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நல்லா அமைஞ்சு வந்திருக்கு. பெற்றோர்கள் வகையில் சங்கடங்கள் குறையும். சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாத்துக்கிட்டையும் பிரச்சனைகள் குறையும். இல்லைன்னா பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க தானாக விலகி போயிடுவாங்க. உங்கள் வம்புக்கு நான் வரலன்னு தானாக ஒதுங்கி போயிடுவாங்க. அதனால் உறவுக்காரங்க மத்தியிலையும் நண்பர்கள் மத்தியிலையும் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் சரி செஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இருக்குது. அதை சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னா இவங்க மூலமாகவும் நல்ல விஷயங்களை பார்த்து வரலாம். அப்படி கும்பராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. நமஸ்காரம்.